ஐயா வீடு வீடுண்டா இதுக்குள்ள கல் ஒழுங்கு காரம் பெறாது அங்கே விட்டுட்டு வந்தாச்சு. ஐயா அவளை உதவி செய்கிறேன் காசு கொடுக்குறாங்க காணும் வீடு வீடா தேடி தீர்றதுங்க. ஆமாப்பா இந்த கொட்டிலுக்கு படுத்துற ஐயா ஐயா
ஆச்சா
என்னப்பா காசு உதவி செய்ய வரவனே ஆற்றா நான் கட்டில் நடக்கலாம். தோட்டம் எல்லாம் வச்சிருக்கான் பதவிதான் சும்மா என்னோட கால் பண்றாங்க சொல்லி காமிக்கலாம். ஐயா என்ன ஐயா உதவி கொண்டு இது என்ன தகரங்களும்
ஏண்டங்கள் ஆடடா இப்ப நேரம் கூடக்க விடாயல்
உதவிக்கு வந்தா வேண்டாலும் அப்புறம் எனக்கு கோபம் வந்துடும்.
திறந்து வா, நானுக்கு பார்த்து வா.
என்ன நாளைக்கு இது வேணிக்கு
தம்பியா பாப்பா பாப்பா, நான் வேற உங்கள் ஊர் பொடியலாம்.
கதிரே ஒன்றும் இல்லையா?
கதிரை கதிரை இதுல இரு, இதுல இரு, இதுல இரு.
என்ன ஐயா
இதுகள்லாம் தான் இருக்கணும், இதுகள்லாம் இருந்தா.
உனக்கு உதவி செய்யாண்டு வந்தா உபத்திரம் தான் போல.
ம் நான் அப்படி இல்லை, நான் யாரும் கவனிக்கலையே. அப்போ நான் அப்ப அதான் திடீர்னு ஒழும்பி பார்த்தா தம்பி என்னால் எழும்பவே இல்லை. அப்போ நான் நேரி செத்து போச்சு எனக்கு.
ஆ
ஓ அந்த நேரங்கள்ல வேலைகள் கூட தானே.
ஆ
அப்ப நேரிகளும் செத்து போச்சு. அப்ப பின்ன சரி என்று போட்டு உங்களை தான் நான் பார்த்து கொண்டு வந்தேன். நான் உங்களை சொன்னேன், தம்பி வெறுமடி உள்ளுக்கு கூட அடிக்கண்டா அவள் விட.
என்ன டொய்லெட் கட்டணும் ஏன் காசு நான் காசு தருவான்னு தான் வந்தேன்.
ஓ ஓம். அப்ப நான் என்ன ஏதோ ஒரு வீடுகளோ அதுகளோ இதுகளோ என்னவோ கொட்டி கிட்டி இருக்கலாம். அப்போ ஆத்திர அவசரத்துக்கு பத்தை கூட ஒண்டியா கிடக்கு. அந்த பென பென தெரியுது வேற.
ஆ
ஓ அந்த கரைக்கு கூட ஒண்டியா கிடக்கு. அப்ப எனக்கு ஒரு அந்த
சரி அதெல்லாம் புற ஓடலாமே, இதுலயே இருக்கலாம். புற ஒரு ஆள் அள்ளினா சரி.
நிலையம் இந்த மூலையெல்லாம் வருது கக்கு இங்க.
ஆ
ஓ அப்ப இந்த நிலையத்தெல்லாம் வெட்ட போகணும்.
சரி நீங்கள் பாட்டு பாடுவீங்களோ?
பாட்டப்பு எனக்கு என்னன்னா இது பழைய பாட்டுகள்லாம் இருக்கு எனக்கு தெரியும்.
பாட்டு பாடினா தான் காசு. பழக பாட்டு பாடுங்க.
உங்களுக்கு புரியல என்ன பாட்டு? ஒரு பாட்டு சொல்ல பழைய பாட்டுல.
அது நோக்கம் தெரிஞ்சா நானே இருந்த வேலையை போறேன். நான் பாட்டு பாடி கொண்டு செஞ்சிருப்பேன்.
இந்த அமைதியான நதி. இந்த இது மலர்களை போல். மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள்.
பேந்த நல்லா பாடுறீங்க,
தம்பி வாழ வைப்பான் என்று அமைதி கொண்டேன். வாழ வைப்பியோ தம்பி?
நல்லா அமைதி கொண்டுதான் இருக்கிறீங்க. ஒரே குடி ஓடாக்கு நீங்க.
நான் இப்ப போறேன் இல்லையா? அப்போ நான் சைக்கிள் ஓட மாட்டேன்.
ஆ
ஒரு பெண் நேரம் வேண்டாம் எனக்கு. ஒரு ஓடத்தில் வருத்தம் முத்திலும் எனக்கு தானே போயிருக்கு. சுவர் ஒரு பக்கம்.
சரி காசு வேணும்னா நான் கொஞ்சம் சொல்லுவேன், அதெல்லாம் செய்து காட்டணும்.
என்ன வித்தியாசமா தான் கேட்பியோ?
செய்து காட்டினா தான் காசு. துள்ளணும் ஓடணும் பாயணும் சில பயிற்சிகள் சொல்லுவேன் செய்யணும்.
அப்படி அப்ப நான் இப்ப எத்தனை வயசு? அப்ப எனக்கு 9 வயசாவது. துள்ள சொல்றா ஓட சொல்றேன். நீங்க
நான் சொல்ல சொல்ல செய்யணும்.
குஜ கட்டி தாடாண்டா பொடியன் தோட்டம் தோட்டமா விழுந்து கொண்டு தெரியுது. நடந்து காட்டு, ஓடிக்கொண்டு திரி, குனிஞ்சு காட்டு.
ஐயோ, தவளை பேச்சல் முயல் பேச்சல்ன்ட்டு என்னால் இயலுமே. ஏதோ நாங்கள் சாக்கடையில் ஒரு கக்கு சொண்டை கட்டி போட்டு போவோம்ட்டு பார்க்க அந்த தம்பி என்ன தம்பி இன்னும் எவ்வளோ தூரம் போக போற?
இங்க வா அண்ணா, இங்க வா.
என்னடா அப்போ தம்பி நீ என்னடா ஏலாதடா, நான் என்னடா செய்கிறது?
காசு வேணுமெண்டா சின்ன
ஏலாது நீ உங்களோட முத்திலும் கூட்டி கொண்டு திரியிறாடா. இந்த கல்லுகள் பத்து எலும்பு வாரங்களுக்குள்ள நான் என்னன்றா வாரது? ஆ அப்போ நான் உன்னாலே ஒரு சின்ன ஒரு கக்கு சொண்டு கட்டி தான் வந்து தானே வைக்கிறேன். தெரியும் தானே என் கஷ்டம் உனக்கு.
ஐயா ஐயா நில்லுங்க. இங்க சரி, இல்லை வீடியோ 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 வடிவாரு.
என்னடா அப்போ நான் இன்னும் இங்கேடா போறேன் சொல்லு. தம்பி எடா போ.
என்னண்டா சரி, பிறகு இப்போ நீங்கள் என்னண்டா குத்துக்காரன் அடிக்கணும்.
ஓ குத்துக்காரனம் அடிக்க அப்போ நான் என்னண்டா பாடி குத்துக்காரனம் அடிக்கிறது?
சரி, குத்துக்காரன் அடிக்காட்டியும் சரி.
ஓ ஓ
இப்போ என்ன என்ன இப்போ என்ன அடிக்கிறா?
துள்ளி காட்டட்டு
துள்ளுங்க ஆபம்.
சொல்றது என்ன? ஓ சரியோ அண்ணே சரியோ.
சரி, துள்ளணும்.
அப்பாடா கோமணமும் கட்டலையாப்பா சொல்ல. ஓ
துள்ளணும். மற்ற பயிற்சி ஐயரட்டுங்க
பயிற்சி பயிற்சி என்னப்பா?
விடுங்க.
ஆ
முதல்ல செய்தா தான் காசு, சும்மா காசு இல்லை.
டாக்டரா நீங்கள்?
சரி, ஆ right. What's your name?
சிவனேமண்டா என்ன சிவனே
What's your name? How old are you?
அப்படின்டா
என்னப்பா என்ன பள்ளிக்கூடத்தை படிச்ச பள்ளிக்கூடத்தை படிச்ச நீங்கள்?
சிங்களம் தெரியும், சிங்களமும் தெரியும்,
பள்ளிக்கூடம் போவாக்கிறீங்களாப்பா? இது ஆங்கிலம்.
ஆங்கிலமே.
சரி, உந்தக்கள்லையும் சரி வராமல.
அட நாங்கள் உங்களுக்கு என்னது கூத்துகள் என்ன ஆங்கிலத்தில் கேட்ட நீ பேசினீங்க?
மற்ற என்னண்டா
ஓ
என்னத்த உங்களுக்கு ஏபிசிடிய தலையிலா சொல்லுங்க அப்போ.
ஏபிசிடிய தலை ஏ இதில் ஒரு ஓடுண்டு ஓடு.
ஆ இது
ஏ இப்படி என்றா ஏ பிஏ நான் என்னண்டா பார்த்தா என்னப்பா நீ என்ன?
ஆ அதான் விசாரிக்கிறான் தான் முடியலன்னா விசாரம் வந்துடும்.
ஐயோ
காசு வேணும்னா நான் சொல்றதால செய்ய வேணும், செய்தாதான் காசு.
காசு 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 வேணும் தானே தம்பி, அதுக்கு தெரியாததுல என்னண்டா அப்ப நான் இந்த வருத்தம் துன்பத்தோடு இந்த நாடு காட்டுக்கு கொண்டு வச்சுக்கிறியடா. அப்போ என்னடா நீ? ஆ
ஏன் வெளிநாட்டுக்காரர் வந்து எனக்கு தொடர்ந்த சரி.
என் தந்தை பைய
ஹலோ, ஆமாம்,
கொஞ்சம் கூட
நான் இந்த ஐயாக்கு அவருக்கு அப்படி ஒரு 5 கிட்ட முடியும் போலடாக்கு. ஓ என்னண்டா நீங்கள் வந்து அது இல்லை இல்லை, நீங்கள் அந்த அமைப்புக்கு அனுப்புறது, அந்த அமைப்புக்கு அனுப்புறேன், இந்த அமைப்புக்கு அனுப்புறேன், அவர் உது வேண்டாம்.
செத்த விட்டுச்சுல
என்னட்டா போடுங்க, நம்பிக்கை இருக்குதானே. என்ன இது பாக்குறீங்களா? இந்த இதுல எல்லாம் வீடியோ எடுத்து நான் போட்டோன்னு இருப்பேன்.
என்ன இங்கே இருந்தோண்டு நான் என்ன உங்களுக்கு என்ன கணக்கு காட்டுறேன்? இந்த அக்கௌண்ட்டுக்கு வரதா போடுற காட்டுறேன்னு உங்களுக்கு. ஆ அவன் ஐயாடா நிற்கிறேன். ஐயா சொல்லுங்க உங்களை தான்.
ஓ
ஆ நான் ஹலோ.
சொல்லப்போ. ஓ ஓ ஓ தம்பி சொன்னவரோ கதைச்சவரோ ஓ இடம் பார்த்தவரோ.
ஆ என்னென்னா ஆளு கொஞ்சம் வேலாது.
ஓ
அப்போ எல்லா வேலையெல்லாம் முடிச்சு போட்டு உங்களுக்கு நான் வீடியோ எல்லாம் வருது பக்காவாக போடுவேன்னு யோசிக்க வேண்டாமா?
காசு எவ்வளோ தெரியும்?
ஆ ஆ அது காசு இவ்வளோ ரூபான்னு கணக்கு வழக்கு உங்களுக்கு தேவைன்னா அது நான் எல்லாம் செய்து தருவேன்.
சரி சரி.
சரிதானே? உங்களுக்கு தேவை டாய்லெட், அதை நான் கட்டி தருவேன்.
ஏன் 5 லட்சம் டொய்லெட்டுக்கு கொமட்டும் கட்டி தர போறியா பாத்ரூம்?
கணக்கு இது 50,000. ஆ நான் கணக்கு வழக்கு வச்சுருக்கேன்.
சரி அப்போ என்னவோ
சரி மழை வருது எல்லாம் நான் கட்டி போட்டு வரணும்.
என்னவோ எங்கட கை சுத்தமாக
உங்களை சுத்தம் தான் கையை கழுவு வாடியும்.
சுத்தமான கையெல்லாம் போ. ஏதோ வார நீங்கள் பார்த்து செய்யப்போ.
என்னதை பாது செய்யறது? நீங்கள் ஒழுங்கா இருந்தா சரி, உங்களுக்கு கட்டி தர்றேன், நாங்கள் கட்டி தருவோம்.
ஆ சரி அப்போ சரி.
வார ஆள்களை அரைவாசி இஞ்சால போட்டுட்டு காவாசி அங்கால போட்டா தான் பேங்க்லேயும் காசு இருக்கா எங்கண்ட எதுக்கும் அவன் அஞ்சுக்கு அடிச்சு சொல்லுவான். ஹலோ ஆமாம் என்ன பாரப்பா வேறு உடன் கதைக்கிறான்.
ஹலோ.
ஆ ஆ ஆ நீங்க ஆ
ஆ தம்பியா? சரி நீங்களா? சரியா.
என்னன்னா
ஓ சொல்லுங்க.
அந்த டாய்லெட் கட்டுறாங்கன்னு சொல்லி சொன்னான்.
ஒரு வயசான அளவு இருக்கா?
ஓ அவருக்கு
என்ன மாமா இடம் ரெடி பண்ணிட்டாரு முதல்ல?
எல்லாம் சரி அண்ணா. அவருக்கு இப்போ ஒரு 50 கொடுத்துக்கிறாங்க.
50.
ஓ ஓ
ஆ ஆ ஆ காணுமாமோ?
5 ரூபான்னு கொடுத்தது 50. அவருக்கு விளாங்குது அழைக்கிறா.
ஓ விளங்குது விளங்குது. இல்லை 50 ஏன் முதல்ல நீங்களே கொடுத்துட்டீங்களா என் கையில்?
ஓ அது வேலை நடக்குது, வீடியோல வரும், நான் தெரியும் தானே.
ஆ அது சரியா சரியா.
அதனால அவைக்கு சில பயிற்சியெல்லாம் கொடுத்து உண்மை பொய்களை அரைஞ்சு எல்லாம் கொடுத்துக்கிறாங்க.
ஓ ஓ
இன்னும் அப்படிமா 2.5 கிட்ட இவ்வளோ மூணு இப்போ சாமான்கள் விலையா இல்லை.
ஆ அது சரிடாப்பா. அதை நீ வடிவா
அந்த நேரம் 50,000 கட்டலாம், இப்போ 5 லட்சம் வேணும்.
அது சரிடாப்பா. இப்போ என்னென்னாலும் எங்களுக்கு அந்த சிலுவா பற்றி பெரிய விஷயம் இல்லை. இப்போ அவனுகிட்ட கொடுத்துட்டு நாங்கள் வர்ற பாடு காணும்.
ஓ ஓ பண்ண ஓ
என்னன்னு சொன்னால் எங்களோட ஜனம் வந்து சரியா இருக்கணும்டா. விளங்குத?
ஓ அவ அண்டியங்க ஓட்டா
அண்டி நிற்கிறா, அண்டி நிற்கிறா, அண்டி குசினிக்க நிற்கிறாடா.
கேட்டான்னு சொல்லி விடுங்க.
ஓ ஓ நான் சொல்லி விடுறேன், சொல்லி விடுறேன், பிரச்சனை இல்லை. எங்களோட ஜனங்களுக்கு நீ தான் வடிவா செய்யணும். விளங்குத?
ஏன்னா உங்களோட வார்த்தைகள் வந்து இன்னும் கொஞ்சம் குழப்புற மாதிரி கிடாக்கு.
ஆ இல்லை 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 இல்லை, அது நீங்கள் என்ன?
இல்லை உங்களோட அன்பு வந்து இன்னும் கொஞ்சம் காயப்படுத்துது அண்ணே.
ஆ அடே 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 அப்படி இல்லையடா. அப்போ நீ நான் தெரியும் தானே நீ என்ன மாதிரி செய்கிற போற வாரன்றது எங்களுக்கு தெரியும். தெரியும்.
சந்தேகப்படாதீங்க, எனக்கு ஒரு ரூபா வேண்டாம்,
சி நீ நான் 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 சந்தேகப்படலையடா. அப்ப நீ
நான் என்ன காசு வேண்டாம், என்ன நான் நீங்கள் தாரத அவை அவைக்கு போய் நான் எல்லாம் செய்து கொடுப்பேன், அதை பற்றி யோசிக்காதீங்க.
ம் அதான் செய்து கூட போ. எங்களோட சனத்துக்கு ஏதோ எங்களால் முடிஞ்ச உதவியெல்லாம் நாங்கள் இங்கிருந்து செய்கிறோம்.
ஆ ஆ ஓ கொஞ்சம் நான் மழையக்கா நிற்கிறேனா?
விளங்குதானே? இந்த பனி குளிருக்குள்ள வந்து நாங்கள் எங்களையும் பார்த்து நாங்கள் எங்களோட சனத்துக்கும் ஏதாவது உதவி செய்யணும்னு சொல்லி தானே வலிக்கிட்டு நாங்கள்.
சரி சரி.
சரி, ஏதோ உன் மூலமா அது நடக்குது, நல்ல விஷயம் தான்.
மற்ற அடுத்த இன்னொன்று அந்த வீடு கட்டி கொடுக்குற இதுவும் இருக்கு.
அப்ப கூரை மட்டும் ஏதோ கேட்டவா அது?
ஓ அதே மாதிரி அந்த கனடா ஆண்டிட்டான்னு சொல்லுங்க.
ஆ சரி சரி. நான் ஏண்டா அந்த கூரை மட்டும் போடுறேன், பிறகு நான் அங்கால வேறு யாரோடையும் தான் ஜாயின் பண்ணி விடுவேன் உன்னைய.
அது எனக்கு வந்து காசு வந்தாலும் சரி, நான் நேராக போய் பார்த்து செய்வேன்.
ஏண்டா? சரி சரி சரி. அப்ப நீ அந்த ஐயாண்ட அலுவல முதல் செய்து கொடு, பாவம் கஷ்டப்பட்டது.
ம் சரி சரி வைக்கிறோமே. ஆ ஒரு மாதிரி இவங்கள ஒரு டைம் ஆட்டை போட்டால் தான் எல்லாத்தையும் சேர்க்கலாமப்பா. வீடு கட்ட இந்த வீடும் ஒரு பக்கம் கட்டி கொண்டு இருக்கோம். இவெல்லாம் கட்ட வேணும். என்ன மாதிரி என்ன நடக்கும்? எங்க எல்லாம் களைச்சி போனாங்க.
ஓ, நான் சமைச்சு போட்டு அப்ப போய் இருக்கிறேன், நீ வந்து இருக்கிற இதுல.
நான் கொடுத்த கொடுத்த என்ன நீங்கள் வேணா தெரியா இந்த யூடியூப் எல்லாம் இப்ப நல்லா ஓட்டம் ஓடுது பார்த்துறீங்களா?
அதனால நீங்க நல்லா இருக்கிறீங்க, பிரச்சனை இல்லை. என்ன
யாருடா ஃபோன் அடிக்கிறாங்க? அடுத்து கதைங்கள அவங்கள எந்த இடம் என்ன கதைக்கிற
எத்தனை பேர் உங்களுக்கு மாறி மாறி அடிக்கணும் என்ன?
இல்லை. அவன் வெளிநாட்டுக்காரர் அரைவாசி ஆக்கினேன்.
ஓ, அப்ப நீங்கள் நல்ல வேலை தானே தம்பி செய்யறீங்களா?
அவன் இன்னொரு அவன்
அப்ப உங்களுக்கு ஓ
தங்கண்ட பேர் வரணுமென்ட்டு என்னட்ட போட்டு அவனுக்கு குடிவனுக்குன்னு சும்மா கண்ட மாதிரி எல்லாரையும் கொடுக்க நிற்கிறேன். நான் என்ன விசாரம் எல்லாரையும் கொடுக்க நீங்க
நீர் எல்லாருக்கும் செய்யும், பாவம் எல்லாம் கஷ்டப்பட்டாங்கல்லானேப்பா. ம் ம் ஓ
அப்படி இல்லாண்டி நீங்க ஒன்றும் உழைய கொள்ளுங்க. நீங்க வந்து எனக்கு
ம் நீர் எங்கட வீடு மாதிரி வந்துட்டு போ.
என்ன
அந்த மாதிரி.
யோசிக்க போறாங்க? என்ன கட்டில நடந்து ஆண்டு வீடியோ பார்க்குறவங்க. அப்ப இன்னும் ஒரு அளவு எல்லாம் உழைக்கலாம், உழைச்சாச்சு. பேங்கும் தேவையான காசுகளை போட்டாச்சு. இங்க என்ன இனி என்ன நடந்தாலும் நான் கவலை இல்லை. விளாங்குற யார் ஆக்கள் உங்கால அவன் விடுங்க.
சரி சரி. அது வீட்டு யாரோ வந்தவர் நான் பார்த்துக்கணும் இல்லைண்ணா.
பொழுது வடுது அண்ணி நான் உழைக்கிறாட்டா இங்கே தங்க
சீனியர் போகும் தெரியும் தானே.
ஆ
நீர் போகும், வேலை முடிஞ்சா நீங்க போங்க.
எங்க வாங்க இருங்க கார
சரி, நீர் போட்டு
கண்ணாடியை விட்டுட்டு போக பார்த்தேன். நான் கண்ணாடி நான் போடுறா இருக்கும்.
நல்லா வாங்க. கண்ணாடியை ஜாத்தி வேறு இருக்கிறான்.
மற்ற இன்னொரு
ஓ
கொடுக்குற எல்லாரும் கொடுத்தாச்சு. படிக்கிறார்கள் சைக்கிள் ஓட்டவன் அதெல்லாம் பார்க்கணும் இருக்கும்.
ஓ
அதான் நாக்கள் யார் யார் பிள்ளையார் யார் யார் பொம்பளை பிள்ளைகள்லாம் பார்த்து கதைச்சு தான் அவன் கொடுக்கணும். சும்மா கொடுக்கலாம்.
இல்லை, எனக்கு இல்லை, நான் இல்லை உங்களுக்கு எல்லாம் படிக்க நோட் பண்ணிட்டாரேன்.
ஆ எல்லாங்களும் அழுதுக்களே தாக்கும்.
நீர் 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 கூட நீர் என்ன
அப்படி என்ன காலங்களும் துன்புறுத்துமா நம்மளா இருக்கு.
சீ எனக்கு இருந்தது பின்னர் இதில் வந்துட்டு போய் சும்மா
என்ன எத்தனையாவது படிச்ச நீங்கள்
அங்கெல்லாம் தினத்துல
ஏபிசிடிய தலைவரா சொல்லுங்க பாப்போம்.
8ஆம் ஆண்டோட சரிதானே அந்த நேரம் படிச்சோம்.
நீங்கள் பள்ளிக்கூடம் போய் மிடியோ நாங்கள் பிடிக்கிறதெல்லாம் உங்களை பின்னும் முன்னும் வளைச்சிருப்பா மட்டும் நல்லா கிழிச்சிகள் நீங்கள் தரட்டேன்.
சீ நாங்கள் படிச்ச நாங்கள் தான் வந்து. ஆ சரி சரி போட்டு வா போவோம்.
ம்.
சரி நல்லா படிங்க.